இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று சனிக்கிழமை, சனி நீராடு என்று ஔவையார் சொன்னார். விதிகள் விதிகள் யார் வேண்டுமானாலும் எழுதலாம். நன்னடத்தை எப்படி என்பதை விதிமுறைகள் இருக்கிறது. சாலையில் நடந்து செல்வது எந்த விதிப்படி நடப்பது என்பது அரசியலமைப்பு இருக்கிறது. சாலை விதிகள் எப்படி விற்பது, எப்படி வாங்குவது என்பதற்கெல்லாம் விதிமுறைகள் இருக்கிறது. விதிமுறைகள், விதிகள் எல்லா துறையிலுமே இருக்கிறது. ஆனால் அதை மீறுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். அதற்காகத்தான் குற்றவியலே, நீதித்துறையே இருக்கிறது. லஞ்சம் வாங்குகிறார்களே, ஏன் லஞ்சம் வாங்குகிறார்கள்? நீங்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவரா அல்லது இல்லாதவரா? அது இருந்தாலும் இல்லை என்றாலும் உங்களால் ஏன் அந்த விதிமுறைகளை கடைப்பிடிக்க முடிவதில்லை? எதற்காக நீரீர்கள்? கொடுப்பதால் தானே ஒருவர் வாங்குகிறார் அல்லது நிர்பந்திக்கப்படுகிறார். லஞ்சம் வாங்காதே.